Blackmail பண்ணியிருக்கீங்க நீங்கள் விஜய் வச்சு காங்கிரஸ் கட்சி. அவர் எதிர்பார்த்தது காங்கிரஸும் தாவேக்காவும் கூட்டணி சேரணுன்றது அவர் எதிர்பார்த்தார். அப்போ காங்கிரஸ் தவெக கூட்டணின்றது நடக்கலை, திமுக காங்கிரஸ் கூட்டணி உறுதியாயிடுச்சு. அப்போ அவர் முகத்தில் கரி. நீங்கள் இருக்கிற ஒரு காரணத்தினால திமுகவும் கொஞ்சம் சீட் எக்ஸ்ட்ரா கொடுக்க போகுது. அங்கே வியாபாரம் முடிஞ்சிச்சு, பஞ்சாயத்து முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் கருத்து சொல்கிறோம்னு சொல்லிக்கலாம். காங்கிரஸ் போயிட்டு வருது அப்படின்னா காங்கிரஸ் கேட்குற சீட்டை விஜய் கொடுக்க போகிறார். விஜய்க்கு வேறு என்ன வேணும்? உழைக்கிறதுக்கு ஒரு கட்சி வருது. அப்படி இருந்தும் ஒம்பது பொருத்தம் பொருந்தியும் ஏன் நீங்கள் சேர மாட்டேன்றீங்க? ஏன்னா காங்கிரஸ்க்கு தெரியும் நீங்கள் போனி ஆக மாட்டீங்க. இந்த விமர்சனத்தால் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு நான் சொல்கிறேன். ஆனால் அதை நீங்கள் இப்போ உணர மாட்டீங்க. தேர்தல் நேரத்தில் காங்கிரஸ் கட்சி கண்டிப்பாக உணரும்.
நான் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் என் தந்தையாருடைய உடல்நிலை அவரை பார்த்துக்கணும். அதனால தான் அதிகமாக இன்னைக்கு கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கேன். அப்பா அவங்க கொஞ்சம் டயாலிசிஸில் இருக்காங்க. I to take care of. என்னுடைய முதல் கடமை அது. அதனால் இன்னைக்கு அந்த அடிப்படை வேலைகள் என்னால் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. என்னால் அதிகமாக டிராவல் பண்ண முடியாதுங்கிற வேண்டுகோளை வச்சிருக்கிறேன்.
அவர் மத்திய அமைச்சராக ஆக்கிறதுக்கு தயாராக இருந்தாங்க, அவர் தான் வேணாம் அப்படின்ட்டார் ஒருத்தர். ஏதோ கேட்கும்போது எனக்கு வந்த தகவல் என்னென்னா, எனக்கு என் பேர் லிஸ்ட்டில் இல்லை, ஃபஸ்ட் லிஸ்ட்டில் இல்லை, தேவை கிடையாது, நீங்கள் பாட்டு எங்கெங்கேயோ போய் போடுவீங்க அப்படின்றது. பட் இது வந்து உட்கட்சி பிரச்சனையாக இருந்திருக்கு. இது இப்படி போடலாம், அப்படி போடலாம், அதை அப்படி போடலாம், இப்படி போடலான்றாரு. நயினார் அவர்களுக்கே ஒரு சில நேரத்தில் வந்து சரி எதையோ ஒன்று பண்ணுங்க போங்க அப்படின்ற மாதிரி கண்ணும் காணாமல் போகிறாரு. அதனால் ஒரு சில பிரச்சனைகள் வருது. அண்ணாமலை அவர்களுக்கு இன்னும் அந்த அரசியல் மெச்சூரிட்டி என்பது இன்னும் வரலை. அதை பத்திரிகையாளர்கிட்ட சொல்லாமல் கமலாலயத்தில் போயிட்டு ஒரு லெட்டர் கொடுத்துட்டு, அண்ணா இந்த மாதிரி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, என்னால் இந்த மாதிரி வேலை பார்க்க முடியாது, எனக்கு வேறு மாதிரி எதுனா பண்ணி கொடுங்க, இல்லை தொலைவாக இருக்குது, எனக்கு வீடு பக்கத்துலேயே ஒரு ஆறு தொகுதி கொடுங்க, நான் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணிக்கிறேன், இல்லை ஒரு ரெண்டு மாவட்டமாக கொடுங்க, நான் மாவட்டத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு ஒரு மனு கொடுத்துருந்தா முடிஞ்சு போயிருக்கோம் கமலாலயத்தில். ஆனால் அதை பத்திரிகையாளர்கிட்ட சொல்கிறாருன்னா அப்போ அவருக்கும் வந்து அந்த மனக்கசப்பு உள்நோக்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கார். ஃபைனல் டார்கெட் இது வந்து கருப்பு பணம். இந்த கருப்பு பணத்தை உருவாக்குறதுக்கு அரசியல்வாதி என்ன பண்ணுவாங்கன்னா ஊழல் பண்ணுவாங்க. ஊழல் பண்ணி கருப்பு பணத்தை உருவாக்கி வீட்டுக்கு எடுத்துன்னு. இது அரசியல்வாதி. அதிகாரி என்ன பண்ணுவான்னா லஞ்சம் வாங்கி இந்த ஊழல் ப லஞ்சம் பெற்று கருப்பு பணத்தை உருவாக்கி வீட்டுக்கு எடுத்து போவான். வியாபாரி என்ன பண்ணுவான்னா ஒரு பொருள் பில்லு இல்லாமல் பொய்யான பில்லு இல்லை வரி ஏய்ப்பு பண்ணி கருப்பு பணத்தை உருவாக்கி வீட்டுக்கு எடுத்துட்டு போவான். கோல்டு கடத்தல்காரன் என்ன பண்ணுறான்னா வெளியூர்லேருந்து கள்ள சந்தையிலையோ ஒரு விஷயத்த உள்ளே கொண்டு வந்து அதை அந்த பொருள் மூலிமா கருப்பு பணத்தை உருவாக்கி வீட்டுக்கு எடுத்துட்டு போவான். அடிப்படையில் கருப்பு பணம். சினிமாக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட டிக்கெட்டு விலையை ஏற்றி அதிகமாக விற்று கணக்கில் இல்லாமல் அதில் கருப்பு பணத்தை சம்பாரித்து வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறாங்க.
வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம் சார்.
பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வந்து நேற்று திடீர்னு வந்து தந்தையோட உடல்நலம் காரணமாக வந்து ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் பதவியிலிருந்து விலகிறேன்னு சொல்லி திடீர்னு அறிவிச்சிருக்காரு வந்து. ஆனால் அதே நேரத்தில் வந்து தேர்தலில் போட்டியிடுவேனா இல்லையா அப்படிங்கிறத காலம் தான் சொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க? இது என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பரபரப்புக்கு பஞ்சமில்லாதவர் ஐயா அண்ணாமலை அவர்கள். முதல்ல வந்து அவருக்கு வந்து தந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதனால் தந்தையை நான் பாதுகாக்கணும், தந்தைக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவருக்கு இளைஞர்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட அண்ணாமலை பற்றின ஒரு புரிதல் இருக்குது. அந்த இளைஞர்களுக்கு ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம யாராக வேணா இருந்தாலும் வயசான காலத்தில் தாய் தகப்பனாரை பார்க்கணும். உள்ளபடியே அந்த கருத்துக்கு வந்து என்னோட நான் வந்து அதை வந்து ஒரு நல்ல கருத்தாகவும் ஒரு ஆக்கப்பூர்வமாக பார்க்குறேன். சமுதாயத்துக்கு அது ஒரு நல்ல செய்தி. அப்போது அது ஒரு புறம். இப்போ அரசியல் அப்படின்னு வரும்பொழுது அண்ணாமலை ஒண்டி தான் இந்த மாதிரி ஒரு எனக்கு வேண்டாம் அப்படின்லாம் இல்லை. அந்த பிரச்சனை ஆல்ரெடி அங்கே புகஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த லிஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு பக்கம். அதில் வந்து ஒரு ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் போட்டு ஒரு சிலருக்கு ஆறு சட்டமன்ற தொகுதி, ஒரு சிலருக்கு ரெண்டு சட்டமன்ற தொகுதி அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் பார்த்திங்கன்னா நிறைய பேரோட பேர், முக்கியமானவர்கள் பேர், திமுக அரசே அதிகமாக விமர்சனம் பண்ணி பேசக்கூடியவர்கள் பேரே நிறைய இல்லை. அது உதாரணத்துக்கு முன்னாள் சென்னை மேயராக இருந்த கராத்தே தியாகராஜன் அவர்கள் பேரே இல்லை அந்த லிஸ்ட்டில். அப்போது ஏதோ கேட்கும்போது எனக்கு வந்த தகவல் என்னென்னா, எனக்கு என் பேர் லிஸ்ட்டில் இல்லை, ஃபஸ்ட் லிஸ்ட்டில் இல்லை, தேவை கிடையாது, நீங்கள் பாட்டு எங்கெங்கேயோ போய் போடுவீங்க அப்படின்றது. பட் இது வந்து உட்கட்சி பிரச்சனையாக இருந்திருக்கு. இதை வந்து வெளியில் போய் பேசுகிறதோ கொள்கிறதோ நாலு பேருக்கு அதை பற்றி சொல்கிறதோ அதை ஒரு செய்தியாக்குறது, அது ஒரு பேசு பொருள் அப்படி கிடையாது. அப்புறமா என்ன சொல்லியிருக்காங்க, எச் ராஜா அவர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, இப்போ அவரால் போய் அந்த மேற்பார்வையெல்லாம் பார்க்க முடியுமான்னு தெரியல. அப்புறம் ஃபோன் பண்ணி திருப்பி தியாகராஜன் கிட்ட, நீங்கள் அந்த தொகுதியெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறீங்களா, இல்லை அண்ணாமலை தொகுதியெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறீங்களான்னப்போ, ஒருத்தரோட இடத்த எடுத்துகிட்டு எனக்கு அது கொடுத்தா அது எனக்கு வேண்டாம், நான் தான் ஃபஸ்ட்டே சொன்னேன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே முதல்ல போட்டிருக்கணும், இல்லை என்னை கூப்பிட்டு பேசியிருக்கணும். என்னை கேட்காம வந்து நீங்கள் பாட்டு உங்கள் இஷ்டத்துக்கு இங்கே ஒன்று போடுறீங்க அங்கே ஒன்று போடுறீங்க, நான் சென்னையில் இருக்கிறவன், என்னை தூக்கி ஊருக்கு வெளியில் இருக்கிற இடம்லாம் போய் நீங்கள் பார்க்குறீங்களா கொள்றீங்களா, நான் எப்படி பார்க்க முடியும்? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கட்சி வேலை செய்கிறேன், அது உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் என்னவோ போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த மாதிரி ரெண்டு மூணு பேரோட விஷயங்கள் நடந்திருக்கு. இது ஒரு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சரத்குமார் அவர்கள் பேர் இல்லை. சரத்குமாரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இந்த தேர்தலில் போட்டியிடுறது டவுட்டு, நான் கட்சி வேலை தான் செய்ய போகிறேன், நான் ஒரு காரியகர்த்தான்னு சொல்கிறேன். சரத்குமார் போன்ற ஒரு ஆளெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் கேட்டிருக்கலாம், மேபி திருச்செந்தூர் திருநெல்வேலியில் நீங்கள் எதனா பார்க்குறீங்களா, இல்லை இல்லை என்ன பண்ணிருக்கலாம்னா ஃபஸ்ட்டு வந்து அட்லீஸ்ட் ஸ்டார் கேம்பெயினர்ஸ் யாருன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கலாம். அப்போது குஷ்பு பேரும் இல்லை, அதில் ராதிகா அவர்கள் பேரும் இல்லை. எதுக்கு சொல்கிறேன்னா, அதாவது நட்சத்திர பேச்சாளர்கள் இல்லை ஒரு ஒரு விஷயத்தை பிரச்சாரம் பண்ண போகிறாங்க அப்படின்னா, இப்போது நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, எல்முருகன் இது போன்றவர்கள்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நட்சத்திர பேச்சாளராகவும் பயன்படுத்திக்கலாம். அட் the same time அவங்க ஒரு வேட்பாளராகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஒரு நட்சத்திர வேட்பாளர்கள் யாருன்னு போட்டு இவங்களோட டூர் என்ன, எங்கெங்கே போக போகிறாங்க, இதுக்கு வந்து சீட்டு உறுதியாகணும், தேர்தல் தேதி சொல்லணும்னு கூட கிடையாது, முன்கூட்டியே பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னும் கையில் இருக்கிறது பார்த்திங்கன்னா நான்கு வாரத்துலேருந்து ஐந்து வாரம் தான் இருக்குது, அதாவது தேர்தல் அறிவிப்பு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒரு நாலு வாரம், ரெண்டு மாதத்தில் தேர்தலே கிட்டத்தட்ட முடிவுக்கு வரப்போகுது. கையில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மார்ச் ஏப்ரல் தான், இந்த ரெண்டு மாதம் தான். அதில் ஏப்ரல் பார்த்திங்கன்னா அது வந்து இறுதி கட்டம். அதில் வந்து நீங்கள் போய் மக்கள்கிட்ட கையில் காலில் விழுந்து ஓட்டு தான் கேட்க முடியும் தவிர்த்து வேறு ஒன்றும் பெருசாக அரசியல் ரீதியாலாம் பெரிய மாற்றத்தெல்லாம் கொண்டு வர முடியாது. மக்கள் ஆல்மோஸ்ட் ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு விழுக்காடு ஏப்ரல் மாதம் மொதல் வாரத்தில் ஒரு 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 மனநிலைக்கு வந்துடுவாங்க. கடைசி ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் தான் இவங்களுக்கு போடலாமா அவங்களுக்கு போடலாமா இல்லை அவங்களுக்கு போடலாமான்னு யோசிப்பாங்க. அந்த ஸ்விங் என்று சொல்லுவாங்க அந்த லாஸ்ட்டில். மிச்சம் எயிட்டி பர்சன்ட் பீப்புள் வந்து ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி வந்துடுவாங்க. லாஸ்ட்டாக ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் முடிவு பண்ணுவாங்க இறுதி நேரத்தில். இது இது எதுவுமே புதுசு கிடையாது. அப்படி இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் போது இவங்க என்ன பண்ணிக்கணும்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த ஸ்டார் கேம்பெயினர் யார், அவங்கள எங்கெங்கே பேச வைக்க போகிறோம் அதை பண்ணிவிட்டு இது பண்ண. இப்போ எனக்கு என்ன, நாங்கள் கமலாலயத்தில் இருக்கிறவர்கள் என்ன புலம்புறாங்கன்னா, கேசவநாயகம் வந்து நிறைய விஷயத்த வந்துட்டு இது இப்படி போடலாம் அப்படி போடலாம் அதை அப்படி போடலாம் இப்படி போடலான்றாரு. நயினார் அவர்களுக்கே ஒரு சில நேரத்தில் வந்து சரி எதையோ ஒன்று பண்ணுங்க போங்க அப்படின்ற மாதிரி கண்ணும் காணாமல் போகிறாரு. அதனால் ஒரு சில பிரச்சனைகள் வருது. இன்னொன்று சொல்கிறாங்க, இப்போ அண்ணாமலை தான் ஏதோ ஒரு பெரிய அரசியல் தலைவர் மாதிரியும் அவர் வந்து இந்த பொறுப்புலேருந்து விடுவிச்சுட்டா இதனால் வந்து பிரதமர் அலுவலகம் போய் அண்ணாமலைக்கே இந்த நிலைமையா அப்படின்னு யாரும் பொங்கிலாம் எழமாட்டாங்க. இதை விட பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் அவங்க பார்த்துட்டாங்க, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இது இவங்க சும்மா லோக்கலில் இவங்களுக்குள்ளே விளையாடிக்கிட்டு இருக்காங்க, அதை வந்து கூப்பிட்டு பேசி சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கட்சியில் சொல்லி ஒரு ஒரு அதை அதை பற்றி இது என்ன, ஏன்னா காலையில் ஒரு பத்திரிகையில் பேசும்போது நம்ம நானும் ஒரு லைவ் பேசினேன். அப்புறம் என்ன தான் நடக்குது விசாரிக்கும் போது அது ஒரு ரெண்டு நாளில் சரியாயிடும்னாங்க. பார்த்தா அது ரெண்டு நாள் கூட நீடிக்கலாம், இன்றைக்கி சாயந்தரமே சரியாயிடுச்சு. அந்த பட்டியல் வந்து நாங்கள் ரத்து பண்ணிட்டோம், அந்த பட்டியலை வந்து ரத்து பண்ணிட்டு புதுசாக ஒரு பட்டியல் போடுவோம், அவர்கிட்ட பேசிட்டு அண்ணாமலை கிட்ட மற்றவங்கக்கிட்டலாம் சம்மந்தப்பட்டவங்களாம் பேசிட்டு ஒரு முடிவு எடுக்குன்ற மாதிரி சொல்லிட்டு முடிச்சு விட்டாங்க. அப்போது இதில் என்னன்னா, அண்ணாமலை அவர்களுக்கு இன்னும் அந்த அந்த மெச்சூரிட்டி, அரசியல் மெச்சூரிட்டி என்பது இன்னும் வரலை. அதை பத்திரிகையாளர்கிட்ட சொல்லாமல் கமலாலயத்தில் போயிட்டு ஒரு லெட்டர் கொடுத்துட்டு, அண்ணா இந்த மாதிரி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, என்னால் இந்த மாதிரி வேலை பார்க்க முடியாது, எனக்கு வேறு மாதிரி எதுனா பண்ணி கொடுங்க, இல்லை தொலைவாக இருக்குது, எனக்கு வீடு பக்கத்துலேயே ஒரு ஆறு தொகுதி கொடுங்க, நான் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணிக்கிறேன், இல்லை ஒரு ரெண்டு மாவட்டமாக கொடுங்க, நான் மாவட்டத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு ஒரு மனு கொடுத்துருந்தா முடிஞ்சு போயிருக்கோம் கமலாலயத்தில். ஆனால் அதை பத்திரிகையாளர்கிட்ட சொல்கிறாருன்னா அப்போ அவருக்கும் வந்து அந்த மனக்கசப்பு உள்நோக்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அங்கே தான் வந்து ஒரு முதிர்ச்சி பெற்ற அரசியல்வாதிக்கும் சிறு வயசுல அரசியல் அதிகமாக ஆசை இருக்கிறவர்களுக்கும் உண்டான அந்த வேறுபாடு
தேர்தலில் போட்டியிடுவானா இல்லையாங்கிறத காலம் தான் தீர்மானிக்கும் அப்படிங்கிறார் வந்து.
ம்
ஏற்கனவே வந்து அவர் பதவியிலேருந்து எடுக்கும்போது வந்து அவருக்கு மிகப்பெரிய பதவிகள் காத்திருக்குன்னா சொல்லி தான் இது பண்ணாங்க வந்து. இன்றைக்கு வரைக்கும் அப்படி எதுவும் இல்லை வந்து. ஒரு அதிருப்தியில் இருக்கார் அப்படின்னு எடுத்துக்கலாமா வந்து?
நிறைய இருக்கார், எடுத்துக்கலாம்ல. என்கிட்ட ஒரு நண்பர் சொன்னார், அவர் மத்திய அமைச்சராக ஆக்கிறதுக்கு தயாராக இருந்தாங்க, அவர் தான் வேணாம் அப்படின்ட்டார் ஒருத்தர்.
அப்புறம் நான் கூட அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் எப்பவுமே ஒரு சில தரவுகள் சொல்வீங்க, நாங்கள் கொஞ்சம் நீங்கள் புத்தி கூர்மையாக கரெக்டாக சொல்கிறீங்கன்ற மாதிரி நினைக்கிறேன். இந்த கருத்து மேபி உங்கள் சொந்த கருத்தா இல்லை யாருன்னா சொல்லி சொல்கிறீங்களான்னு எனக்கு தெரியல, இது மாதிரிலாம் பேசிட்டு தெரியாதீங்கன்னு இப்படியே சொல்லிட்டேன். யாருன்னா ஒருத்தர் மத்திய அமைச்சர் ஆக்குறேன், எனக்கு வேணாம், நான் வந்து கட்சியை பலப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சமீப காலமாக அந்த மாதிரி எந்த ஆளுமே நான் பார்க்கல, அதனால் மன்னிக்குவோன்ட்டேன். அதனால் அவருக்கு வந்து இந்த அவருக்கு பெரிய பதவி வருது, அவர் மோடி அப்படி பார்த்தாரு, அமித்ஷா இப்படி கூப்பிட்டாரு அப்படின்றதெல்லாம் அவங்க சுற்றி இருக்கிறவங்க பரப்பி விடுற செய்தி. இது ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருந்தது இந்த வண்டி. ரிசல்ட் எங்கே, வெற்றி எவ்வளோ, விகிதாச்சாரம் என்னன்னு வரும்போது ரிசல்ட் இல்லைன்னும் போது அது ஒரு இறங்கும்போது இப்போ அதனுடைய அந்த நீட்சியாக தான் இன்றைக்கி அவருக்கு ஒரு சில சிக்கல்கள் வருது. அதனால் அவருக்கு ஒரு பெரிய பாதிப்பு அப்படின்றதுல அந்த கட்சியை பொறுத்தவரையிலும் யார் ரிசல்ட்டு காட்டுறாங்களோ, பர்ஃபார்மன்ஸ் காட்டுறாங்களோ, தேர்தலே வெற்றி பெற முடியாதவங்க இல்லை தேர்தலில் பெருசாக பண்ணாதவங்களுக்கு கூட அமைச்சர் பதவி கொடுத்து இல்லை கவர்னர் ஆக்கி அழகு பார்க்குறது தான் அந்த கட்சி. தமிழ்நாட்டில் ம மக்கள் ஓட்டே போடலனாலும் பரவாயில்ல, நாங்களே எங்களுக்கு நானே கவர்னரோ இல்லை ஏதோ ஒரு பதவி மந்திரி சபையோ மத்தியில் கொடுத்து நான் கூட நாங்கள் வச்சுக்கிறோன்ற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அண்ணாமலை வந்து கொஞ்சம் அவசரப்படுகிறார். ஏன்னா அவர் கீழே வந்து அரசியல்வாதியாக வரலை, அவர் ஒரு படிப்பு படிக்கிறார், ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கார். அதுலேருந்து அப்படியே மாநில தலைவர், மாநில அந்தஸ்து போஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்துட்டார். ஒரு ஒரு மாவட்ட லெவலில், கவுன்சிலர் லெவலில், இல்லை கீழே வட்ட பிரதிநிதி அந்த மாதிரிலாம் இருந்து வந்திருந்தாருன்னா அவர் எவ்வளோ தொலைவு நம்ம மேலே ஏறி வந்திருக்கோன்றது அவருக்கு தெரியும். அவர் நேராக ஒரு இடத்துல வந்திருந்ததுனால அவருக்கு அந்த அரசியல் நுணுக்கங்கள் இன்னும் புரியல. மேபி இப்போ அரசியலில் பட்டு பட்டு ஒரு சிலர் தெரிஞ்சுக்குவாங்க, அந்த மாதிரி மேபி அவர் புரிஞ்சுக்கலாம். பட் இந்த மாதிரி நான் நான் நிற்பேனா நிற்க மாட்டேன்னா தெரியல அப்படின்றதுலாம் ஒரு சில விஷயந்தான் அவர் முடிவு பண்ண முடியும். எல்லாமே வந்து அவர் முடிவு பண்ண முடியாது. ஏன்னா அந்த கட்சியினுடைய அமைப்பு அப்படி. அவங்க வந்து தனி நபருக்கு வந்து யாருக்கும் வந்து ரொம்ப முக்கியத்துவம்லாம் கொடுத்த மாதிரி தெரியல. பெரிய பெரிய ஜாம்பவான்னு முதலமைச்சராக இருந்தவங்களே வந்துட்டு நீங்கள் போயிட்டு யூனியன் அமைச்சராக இருங்கன்றாங்க, யூனியன் அமைச்சராக இருந்தவர் போய் நீங்கள் வெறும் எம்பியாக இருங்கன்றாங்க, ஜனாதிபதி ஆசை இருக்கிறவங்களை கூப்பிட்டு உங்களுக்கு நாங்கள் எழுபத்தஞ்சாவது பிறந்தநாள் ஒண்டி கொண்டாடுவோம் அதோடு நிறுத்துங்கன்றாங்க. நான் சொன்ன எடுத்துக்காட்டெலாம் பார்த்தீங்கன்னா அத்வானி அவர்கள், சுஷ்மா ஸ்வராஜ் போன்றவர்கள், அருண் ஜேட்லி, பிரமோத் மகாஜன், நிதின் கட்கரி, அப்புறம் சௌஹான் அவர்கள். ஆனால் அவங்களெல்லாம் பார்த்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ரேடாருக்கே போகாது. அப்படி மீறி போச்சுன்னா அதனுடைய பாதிப்பு திரு அண்ணாமலைக்கு தான் இருக்கும்.
ஸோ அண்ணாமலை தான் பாதிப்பு இருக்கும். அண்ணாமலை அதிருப்தியாக இருக்கிறதுனால பாஜகவுக்கு எந்த பின்னடைவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அதாங்க பாஜகவுக்கு பின்னடைவுன்னா அந்த கட்சியில் இப்போ இவர் போய் பிரச்சாரம் பண்ணல கொள்ளனா கண்டிப்பாக அது ஒரு அவரோட ஆதரவாளர்கள் இருப்பாங்க. இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுக போய் சேரலை, கண்டிப்பாக ஓபிஎஸ்ஸால் ஒரு பாதிப்பு இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த அந்த தலைமை என்ன முடிவு பண்ணும், இல்லை இதை இதை விட தாண்டி நம்மளால் பண்ண முடியும். ஏன்னா தனி கட்சி புதுசாக தொடங்குறாரா அண்ணாமலை, இல்லை விஜயோட கை கோப்பாரா அண்ணாமலை அப்படின்ற மாதிரிலாம் சர்ச்சை தான் இது. நேற்று கூட அவர் விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. பட் இந்த மாதிரி சர்ச்சைகளே வரக்கூடாது.
ஒரு அரசியல்வாதினா செயல் அதிகமாகவும் சர்ச்சை குறைவாகவும் இருந்தால் தான் அது வந்து நல்ல அரசியல் தலைமைக்கு ஒரு அழகு. பட் இவரை பொறுத்தவரையிலும் செயல் சம்டைம்ஸ் குறைவாகவும், அவர் தலைமையில் இருக்கும்போது செயல் அதிகமாக இருக்குது. அவர் தலைமை இல்லைன்னா செயலை குறைச்சிக்கிறார். அப்போ இதெல்லாம் வந்து பார்க்குறவங்க அந்தந்த கட்சிக்காரங்களுக்கு கட்சி தலைமைக்கு தெரியும்ல, இவர் என்ன விதமான அரசியல் பண்ணுறாரு, இவர் பண்ணுற அரசியலால் யாருக்கு ஆதாயம். கடைசியில் அவங்க அதை தான் பார்ப்பாங்க, எங்களுக்கு ஆதாயமாக இல்லையா, இல்லை எதிரிக்கு ஆதாயமாக போதா இவர் பண்ணுறது அப்படின்னும் போது இவர் பேசக்கூடிய அந்த தன்மை அதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் எதிரிக்கு வந்து வரப்பிரசாதமாக ஆகிடும். அப்போ அதெல்லாமும் வந்து பாஜக கூர்ந்து கவனிக்கும்.
கிட்டத்தட்ட திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து திரும்பவும் அவங்க உறுதிப்படுத்திட்டாங்க வந்து தொகுதி பேச்சுவார்த்தைகள் தான் இருக்குது வந்து. இந்த மாதிரி நேரத்தில் திரும்பவும் பிரவீன் சக்கரவர்த்தி தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி பேசுறது, விஜய்க்கு வந்து பதினாறு சதவீதம் வாக்குகள் இருக்குது, அவர் இந்த இடத்துக்கு வருவார்லாம் சொல்கிறதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் ஒரு வியூக வகுப்பாளர். நான் என்ன நினைக்கிறேன்னா, ஜான் ஆரோக்கியசாமியை காலி பண்ணிட்டு அவர் போய் அந்த இடத்துல உட்காரணும்னு ஆசைப்படுறாரான்னு தெரியல. அவர் எதிர்பார்த்தது காங்கிரஸும் தாவேக்காவும் கூட்டணி சேரணுன்றது அவர் எதிர்பார்த்தார். அப்போ காங்கிரஸ் தவெக கூட்டணின்றது நடக்கலை, திமுக காங்கிரஸ் கூட்டணி உறுதியாயிடுச்சு. அப்போ அவர் முகத்தில் கரி, அவர் ஆசைப்பட்டது நடக்கலை. அதனுடைய அந்த தாக்கத்தை அந்த விஷயத்தை என்ன பண்ணுறாரு, நான் கணித்தது சரிதான், தவெக பலமான ஒரு எதிர்கட்சியாகவோ இல்லை ஒரு ஆட்சியை மாற்றக்கூடிய சக்தியாக பெரிய சக்தியாக அவர் உருவாகும்னு சொல்லிட்டு அவர் பேட்டி கொடுத்துட்ருக்காரு. நம்ம ஆளுங்களுக்கும் பொழப்பு போனோம் இல்லையா, இன்னும் தேர்தலில் அறிவிக்கலை, அதாவது பொழப்பு போனோம், ஒரு பத்திரிகையில் ஒரு ஒரு விளம்பரம், ஒரு விறுவிறுப்பு போனோம், தப்பு கிடையாது. கருத்து இருக்க தான் செய்யும், எதிர்கருத்து இருக்க தான் செய்யும். அதனால் அவருக்கு பிடிச்சதை அவர் கருத்தாக வந்து அவர் திணித்து கொண்டிருக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, பதினேழு பர்சன்ட்லேயே இரண்டாவது பெரிய கட்சி ஆயிடலாம் அப்படின்னு. பதினேழு பர்சன்ட் வாங்கி இரண்டாவது பெரிய கட்சியாக வரப்போதா இல்லையான்றது அவர் தான் சாட்சி. தேர்தல் முடிவு அவர் காட்டும், அவர் என்ன வேலை பண்ணார், அவர் சொன்னது எந்த அளவுக்கு இயல்பு, என்ன ஏது. என்னை பொறுத்தவரையிலும் அவர் வந்து அவரோட மனநிலைக்கு ஆதரவான விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக செய்தித்தாள்லையும் ஊடகத்திலையும் திணித்து கொண்டிருக்கிறார். எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அதை பண்ணுவாங்க. அவர் அரசியல்வாதியால் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அதாவது நம்ப வைக்கிறது ஒருத்தவங்க. அது இல்லை இருந்தால் அதை நீங்கள் நம்ப வைக்க வேண்டியதில்லை, அவங்களே நம்பி ஓட்டு போட்டு போயிடுவாங்க. இல்லாத ஒரு விஷயத்தை நம்ப வைக்கிறதுக்கு ஒரு சில விஷயத்தை பண்ணணும் இல்லையா, அந்த வேலையை தான் பிரவீன் சக்கரவர்த்தி பண்ணிட்டு இருக்காரு, வேறு எதுவும் கிடையாது.
அந்த மாதிரி விஜய் பக்கம் இருந்தும் பார்த்தீங்கன்னா நாஞ்சில் சம்பத் சொல்கிறார், காங்கிரஸ் வந்து எங்கள் கூட்டணிக்கு வரதான் விரும்புது அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
விஜயோட அப்பா எஸ்சிஎஸ்சி சொல்கிறார் வந்து காங்கிரஸ் வந்து இந்த விஜய் கொடுக்குற வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டால் திரும்ப பவருக்கு வரலாம் அப்படின்னு சொல்கிறாரு.
அவங்கள உங்களை வச்சு பேரத்தை ஏற்றிக்கிட்டாங்க, சீட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிக்குவாங்க. நீங்கள் இருக்கிற ஒரு காரணத்தினால திமுகவும் கொஞ்சம் சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுக்க போகுது. அங்கே வியாபாரம் முடிஞ்சிச்சு, பஞ்சாயத்து முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் கருத்து சொல்கிறோம்னு சொல்லிக்கலாம். நடக்கிறதுனா இந்நேரம் முடிஞ்சிருக்கணும். என்ன பிரச்சனை இருந்துட போகுது காங்கிரஸுக்கும் தாவேக்காக்கும் சேர்றதுல? காங்கிரஸ் போயிட்டு வருது அப்படின்னா காங்கிரஸ் கேட்குற சீட்டை விஜய் கொடுக்க போகிறார். விஜய்க்கு வேறு என்ன வேணும்? உழைக்கிறதுக்கு ஒரு கட்சி வருது, நம்மள மாதிரியே கட்சி, பண்ணையாருங்க அதிகமாக இருக்கிற கட்சி. அவங்களுக்கு பண்ணையார், நமக்கு தொண்டர்கள். பண்ணையாரும் தொண்டர்களும் சேர்ந்து வேலை பார்க்கலாம், நல்லா தான் வரும். மதச்சார்பின்மை அதையும் சொல்லிக்கலாம். நமக்கும் வந்து அவங்களும் வந்து இந்த சிறுபான்மையினர் நலன் சார்ந்து பேசுவாங்க, நம்மளும் அப்படி தான் இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா தான் போகுது. அப்படி இருந்தும் ஒம்பது பொருத்தம் பொருந்தியும் ஏன் நீங்கள் சேர மாட்டேன்றீங்க? ஏன்னா காங்கிரஸ்க்கு தெரியும் நீங்கள் போனி ஆக மாட்டீங்க. அப்போது போனி ஆகாத உங்களை வச்சு பேரத்தை காங்கிரஸ் கட்சி பேசி கொண்டிருக்குது. இந்த பேர வலிமையை கூட்டுவதற்கும் திமுக கிட்டேருந்து சீட்டை எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதற்கும் உண்டான அவங்க பண்ண டெக்னிக்கலான புத்திசாலித்தனம். இதை உங்களுக்கு புரியறதுக்கு அவ்வளோ அனுபவமும் அவ்வளோ அரசியல் ஞானமும் இல்லை. அது இருந்திருந்தால் இதெல்லாம் காதுங்காதும் வச்ச மாதிரி பண்ணுற விஷயம். உண்மையிலே காங்கிரஸோட கூட்டணி வரணும்னா இவர் என்ன பண்ணியிருக்கணும்? டெல்லி போனார் இல்லைங்களா? டெல்லியில் சிபிஐ வழக்கு விசாரணைலாம் முடிஞ்ச உடனே வேறு யாருன்னா ஆளை வச்சு ராகுல் காந்தி வீட்டில் இருக்காரா, அப்பாயின்மெண்ட் வேணும் சொல்லிட்டு போயிட்டு உக்காந்து ராகுல் காந்தியோட டீ சாப்பிட்டு சரி சம்பவம் செய்யலாமா தமிழ்நாட்டில்? என்ன செய்கிறாங்க பிஜேபி. திமுக வந்து சும்மா பேசுகிறாங்க, ஊழல் கீழலுன்னும் போது அமுங்குறாங்க. கருப்பு பலூன் விடுறதுக்கு ஆள் இல்லை, நான் விட்றேன் கருப்பு பலூன். என்ன சொல்கிறீங்க? ராகுல் காந்தி யோசிச்சிருப்பார், நம்பலாமா? நம்பலாம். சரி தோற்று போயிட்டா ஆரம்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்குள்ள நான் கட்சியை வளர்ப்பேன். டிகே சிவகுமாரை டைப் பண்ணுங்கள், சிதம்பரத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க, மிச்சத்தெல்லாம் லோக்கலில் வேலையை நான் பார்த்துக்கிறேன். காங்கிரஸ் திமுக கூட்டணி எவ்வளோ சீட்டு கேட்குறீங்களோ கொடுக்குறேன், அறுபது சீட்டு எண்பது சீட்டு. மிச்சம் நம்ம ரெண்டு பேர் வந்ததுக்கப்புறம் மிச்சம் ஒரு சில நண்பர்கள் வரலாம். கம்யூனிஸ்ட் வந்தால் கேரளாவில் உங்களுக்கும் அவங்களுக்கும் சண்டை, தமிழ்நாட்டில் இல்லை. திமுக கூட்டணி உடையும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் இந்திய கூட்டணியில் ஒரே ஒரு பிளேயர் மாறும், D M K out Vijay in deal அப்படின்னு பேசியிருந்தாருன்னா ராகுல் காந்தி அட்லீஸ்ட் யோசிச்சிருப்பார். இவர் பனையூர்லேயே இருப்பாராம், அவர் பத்து ஜன்பத் ரோட்லேயே இருப்பாராம், டெல்லியிலேயே. அவரும் தமிழ்நாட்டுக்கு வரமாட்டாராம், இவரும் தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போய் அரசியல் பண்ண மாட்டாராம், வீட்டை விட்டு வரமாட்டாராம். ஆனால் கூட்டணி வண்டி மலரும்னா எப்படி மலரும்? யார் பிரவீன் சக்கரவர்த்தி சோடங்கர்லாம் வச்சு மலருமா? இவங்களெல்லாம் யாருக்குன்னு தெரியுமா தமிழ்நாட்டில்? இல்லை இவங்களோட அரசியல் வரலாறு என்ன தமிழ்நாட்டில்? இல்லை அவர் மாணிக்கம் தாக்கூர் அவர் அப்படியே சுயேட்சா நின்னா அப்படியே ஜெயிச்சிருவார். திமுகவோட ஒரு மாவட்ட செயலருக்கு ஈடு கொடுக்க மாட்டார் அவர். ஒரே ஒரு மாவட்ட செயலருக்கு ஏதோ எம்பி ஆக்கி விட்டாங்க, தெரிஞ்சோ தெரியாமோ, ஆனால் அவர் பேசிகிட்டு இருக்காரு. இந்த வாட்டி நிறைய நிறைய வேலை செய்ய ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் திமுக தானே கூட கூட்டணி போவோம், நிறைய நிறைய வேலை செய்வாங்க. கரூரில் நிறைய வேலை செய்வாங்க, மதுரையில் நிறைய வேலை செய்வாங்க. அதாவது திமுக காரங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அப்போது நமக்கு வர வேண்டிய எம்பி சீட்டு நின்னா போதும். அன்னைக்கு யாரெல்லாம் போய் எங்கே நின்னாலும் ஜெயிக்கிறாங்க. சுதா அவர்களுக்கும் மயிலாடுதுறைக்கும் சம்மந்தமே கிடையாது. திருவள்ளூரில் இருக்கிறவங்க அவங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் ப்ராக்டிஸு, ஊடகத்துலலாம் பேசுவாங்க, சென்னையில் பிரபலம். மயிலாடுதுறையில் போய் நிற்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க. யார் இப்போ நீங்களே நானும் போய் அன்னைக்கு கா கை சின்னத்துலேயும் சூரியன் இருந்தால் கூட ஜெயிச்சிருப்போம் எம்பி இன்னைக்கு. அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தாங்க அந்த திமுக தொண்டர்களும். அந்த ஒரு எதிர்ப்பு அலையும் உருவாகி அதை அப்படியே மறந்துட்டு என்ன ஒரு இவ்வளோ பேச்சு பேசி இவ்வளோ பேரம் பண்ணி என்ன ஒரு அஞ்சு சீட் எக்ஸ்ட்ரா வாங்கிடுவீங்களா? இவ்வளோ விமர்சனத்தை உருவாக்கி இந்த விமர்சனத்தால் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு நான் சொல்கிறேன். ஆனால் அதை நீங்கள் இப்போ உணர மாட்டீங்க. தேர்தல் நேரத்தில் காங்கிரஸ் கட்சி கண்டிப்பாக உணரும். அப்போ நம்ம என்ன செய்கிறோம், அதனோட டேமேஜ் என்ன, எங்கே போய் நிற்கும் அப்படின்றது யூகிக்கிறதாங்க ஒரு அரசியல். ஒரு எம்பியாக இருக்கிறீங்க, அதுதான் மக்கள்கிட்ட பழகணும், பேசணும். ஒரு தன்மை இருக்குது. சீட்டு கேட்டு வாங்குறது, எக்ஸ்ட்ரா பெறுறது, பிளாக்மெயில் பண்ணியிருக்கீங்க நீங்கள் விஜய் வச்சு. காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் இல்லை அந்த கட்சியில் அவ்வளோவா, அதனால் பிரச்சனை இல்லை. தலைவரும் எம்பிக்கள்லாம் சேர்ந்து திமுகவை பிளாக்மெயில் பண்ணு. அதுக்கு உரிய பாடம் அறிவாலயத்துக்கு கூட்டணி போகும்போது பாதி கிடைக்கும், மிச்சம் பூத்தில் கிடைக்கும். அவங்க திமுககாரங்க எப்படி ஜெயிக்கணும்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க ஜெயிச்சுக்குவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி வந்து நீங்கள் தான் எக்ஸ்ட்ராவாக உழைக்கணும். உங்களுக்கு திமுககாரங்களாம் வந்து எல்லாருமே வந்து நூற்றில் ஒரு ரெண்டு பேர்லாம் உழைக்காம விடுவாங்க. நான் சொல்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த ரெண்டு பேரோட உழைப்பை இழப்பாங்க. இதே வேலையை பிஜேபி பண்ணுச்சு அண்ணா திமுகவுக்கு. அதுக்கப்புறமா தனியாக போனாங்க, அப்புறம் வேலை ஆகலைன்னொன்னா இப்போ வேறு வழி இல்லாமல் வந்து சேர்ந்துக்கினாங்க. அதே நிலமை காங்கிரஸுக்கும் வரும்.
இந்தியாவுடைய கருத்து கணிப்பில் வந்து திரும்பவும் திமுகவுக்கு தான் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி வந்திருக்கு வந்து. ஆனால் இப்போ விஜய் பேசும்போது சொல்கிறார், கருத்து கணிப்பெல்லாம் ரப்பர் வச்சு அழிங்க, திரும்ப கருத்து கணிப்பு நடத்துனீங்க நாங்கள் தான் வருவோம் அப்படிங்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க
சார்? அந்த இந்தியா டுடே கருத்துக்கள் வந்து மூட் ஆஃப் the nation. அது வந்து பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சுன்னா இப்போ இன்றைக்கி தேதியில் யார் ஜெயிப்பாங்க? தமிழகத்தில் வந்து மோடி அவர்களை வந்து பிரதமர் வேட்பாளராகவோ இல்லை பிரதமராகவோ ஏற்றுக்காத சூழ்நிலை மூணு தேர்தலாக இருக்குது. அது அப்படியே ரிப்பீட் ஆகும். மேபி அந்த கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருதுன்றது என்னோட பார்வை. மற்றபடி அது மொத்தமாக மாறுச்சானா மாறல. ஆனால் இப்போ நடக்க போகிறது சட்டமன்ற தேர்தல். இப்போ உதாரணத்துக்கு கரண்ட் பில் விலையேற்றத்துக்கும் மோடிக்கும் எதனா சம்மந்தம் இருக்குன்னு நீங்கள் டைரெக்டாக என்ன கேட்டிங்கன்னா இல்லைன்றது என்னோட புரிதல். ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கையெழுத்து போட்டுக்கிறாங்க மோடி கவர்மெண்ட்டில் போன ஆட்சியில், அதனால தான் இப்படி ஏற்றிட்டோம் நாங்கள் அப்படின்னு பழியை தூக்கி போன ஆட்சி மேலே போடுவாங்க. போன ஆட்சியில் பண்ணதெல்லாம் செய்ய முடியாது. திமுக வந்து மக்களுக்கு ஆதரவான கட்சி, அண்ணா திமுக போட்ட கையெழுத்துலாம் செல்லாது. நீ மோடியாரு யாராக வேணாரு ஏற்ற முடியாது கரண்ட்டு பில்லு, என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ சொல்லலாம்ல. அது சொல்கிறதுக்கு அந்த அந்த நெஞ்சு தைரியம் இருக்கா? நைஸாக ஏற்றிட்டு நிலக்கரியும் அதிகமாக வாங்கிட்டு அதில் என்னென்ன ஊழல் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிவிட்டு திமுக கையெழுத்து போட்டல, அண்ணா திமுக கையெழுத்து போட்டது, அண்ணா திமுக கையெழுத்து போடல, திமுக கையெழுத்து போட்டது. அப்போ இதெல்லாம் பார்க்குற மக்கள் வந்து பார்ப்பாங்கல்ல, ரோட்டில் போகும்போது சுங்க வரி ஏறுது, பெட்ரோல் விலை ஏறுதுன்னா ரைட், ஆமாம் மோடி ஏற்றினா போல. அப்போ உனக்கு பாராளுமன்ற தேர்தல் அடி இருக்குது. லோக்கலில் தண்ணி விலை, குடிக்கிற தண்ணி விலை ஏறிச்சு, சொத்து வரி ஏறிச்சு, கரண்ட்டு பில் ஏறிச்சு, விலைவாசி ஏறி இருக்குது அப்படின்னா நீங்கள் தான் காரணம். இந்த தேர்தலில் உங்களுக்கு அடி.
மக்கள் இது கூடவா தெரியாமல் இவ்வளோ நாள் இருக்கிறாங்க. நாற்பது வயசாகுது, ஐம்பது வயசாகுது, ஏன் படிப்பறிவு எதுவுமே இல்லையா? பால் ஒரு காலத்தில் என்ன விலை இருந்தது, இப்போ என்ன விலை இருக்குது, அது அவங்களுக்கு தெரியும் தானே. அதெல்லாம் யோசிப்பாங்க இல்லையா? தரமாக இருக்குதா இல்லையா? தரமாக இருந்தால் ஓட்டு போட போகிறாங்க, தரம் இல்லைன்னா மாற்றி போட போகிறாங்க. மக்களுக்கு வந்துங்க என்றைக்குமே அந்த தெளிவு என்பது ஜாஸ்தி இருக்குது. அது இப்போ விஜய் போன்றவர்கள் வந்து அந்த அதை வந்து இது ஆட்சி தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி சொல்கிறதுனா அது திமுகவுக்கு ஒரு சிக்கல் தான். அதனால தான் ஃபஸ்ட்டே சொன்னால் அவங்க அன்றைக்கே கரூரில் எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். பொலிட்டிக்கலி தாண்டி லீகலாக அது கரெக்டு. ஏதோ ஒரு காரணத்தால் பயந்து விட்டாங்க, ஏதோ ஒரு காரணத்தால் அதிமுக அன்றைக்கி அவருக்கு ஆதரவாக போச்சு. இது ரெண்டு பேர் திராவிட கட்சிகளில் செய்த ஒரு விஜய் அவர்களை பொறுத்தவரை ஒரு தவறு. அவங்க என்ன நினச்சாங்கன்னா, இவர் இவ்வளோ மோசமாக இருப்பாருன்னு அவங்க நினைக்கல. அவரும் அவருக்கு உண்டான அரசியல் பண்ணுவார், நம்மளை எதிர்க்கிறதே தான் அரசியலாக இருக்காது, அவரும் ஃபீல்டுக்கு வருவார், அவரும் உழைப்பார். நம்மள என்ன ஊழல் சக்தி சொல்லுவாங்க, குடும்ப அரசியல் வாரிசு அரசியல்லாம் சொல்லுவாங்க, அதான் எதிர்க்கலாம் அப்படின்ற மாதிரி இவர் பழியை தூக்கி மாற்றி போடுவார் அப்படின்றது அவங்க எதிர்பார்க்கல. ஏன்னா அப்போ தான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி காவல்துறை சிறப்பாக செயல்பட்டுதுன்னு பேசுகிறாரு அந்த நிகழ்ச்சி வரத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் மூணு நாள் கழிச்சு காவல்துறை தான் காரணம்னா அப்போ அது என்ன, அது எது உண்மை எது பொய்? அப்போது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி பேசுமா? எதனா ஒன்று உண்மை அதில், இல்லை எதனா ஒன்று பொய், எது உண்மை எது பொய்? அது மாதிரி இந்த நாக்கு மாற்றி மாற்றி பேசக்கூடியவர் தான் நிறைய விஷயம். இன்னொன்று நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஊழல் விஜய் அவரோட இந்த பிளாக் டிக்கெட் ஓட்டுனது தேட்டருக்காரங்கன்னு சொல்லிட்டு அது அது அதில் ஒரு கன்ஃபியூஷன் இல்லை, அது வந்து புரிதல் இல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா எதுவுமே தப்பு நடக்கலை அப்படின்றது. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஃபைனல் டார்கெட் இது வந்து கருப்பு பணம். இந்த கருப்பு பணத்தை உருவாக்குறதுக்கு அரசியல்வாதி என்ன பண்ணுவாங்கன்னா ஊழல் பண்ணுவாங்க. ஊழல் பண்ணி கருப்பு பணத்தை உருவாக்கி வீட்டுக்கு எடுத்துன்னு. இது அரசியல்வாதி. அதிகாரி என்ன பண்ணுவான்னா லஞ்சம் வாங்கி இந்த ஊழல் ப லஞ்சம் பெற்று கருப்பு பணத்தை உருவாக்கி வீட்டுக்கு எடுத்து போவான். வியாபாரி என்ன பண்ணுவான்னா ஒரு பொருள் பில்லு இல்லாமல் பொய்யான பில்லு இல்லை வரி ஏய்ப்பு பண்ணி கருப்பு பணத்தை உருவாக்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவான். கோல்டு கடத்தல்காரன் என்ன பண்ணுறான்னா வெளியூர்லேருந்து கள்ள சந்தையிலையோ ஒரு விஷயத்த உள்ளே கொண்டு வந்து அதை அந்த பொருள் மூலயமா கருப்பு பணத்தை உருவாக்கி வீட்டுக்கு எடுத்துட்டு போவான். அடிப்படையில் கருப்பு பணம். சினிமாக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட டிக்கெட்டு விலையை ஏற்றி அதிகமாக விற்று கணக்கில் இல்லாமல் அதில் கருப்பு பணத்தை சம்பாரித்து வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறாங்க. அப்போது ஒவ்வொருத்தருக்கும் எது எது வாய்ப்பு கிடைக்குதோ அது பிளாக் டிக்கெட்டாக இருக்கலாம், லாட்ரி டிக்கெட்டாக இருக்கலாம், ஊழலாக இருக்கலாம், லஞ்சமாக இருக்கலாம், பில்லு போடாத பொருளாக இருக்கலாம், வரி ஏய்ப்பாக இருக்கலாம். இதை எல்லாத்தையும் பண்ணி கருப்பு பணத்தை உருவாக்கி வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடணும். இதுதான் சப்ஜெக்டு. எங்கால் ஆட்சியிலேயே இல்லை, அதற்கு முன்னாடி அவர் மீது என் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுகிறீங்க சார். அது ஊழல் குற்றச்சாட்டு இல்லை, கருப்பு பணம், பிளாக் மணி. நாங்கள்லாம் மாத சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்க, அவங்களே எடுத்துக்கிறாங்க, பிடிச்சிக்கிறாங்க, எங்கே போனாலும் ஜிஎஸ்டி எடுத்துக்கிறாங்க. நீங்கள்லாம் ஒன்று லம்பாக கருப்பு பணத்தை டெவலப் பண்ணி பெரிய பெரிய வீடு வாங்குறீங்க, பெரிய பெரிய கார் வாங்குறீங்க, பங்களா வாங்குறீங்க. உங்களெல்லாம் யாரும் கேட்குறதுக்கு இல்லை. நாங்கள் ஒரே ஒரு இஎம்ஐ கட்டலைன்னா பேங்க்குக்காரன் வந்துடுறான்.
ஏன் கட்டலை? சொத்து வரி கட்டலைன்னா கார்பரேஷன்லேருந்து தண்ணியை கட் பண்ணுவோம். கரண்ட்டு பில்லு கட்டலைன்னா மறுநாளே கட் பண்ணிடுறாங்க. எங்களுக்கு வேண்டி வாழ்க்கை எப்படி இருக்குது, உங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது, கருப்பு பணம் வச்சுக்கிறவங்களுக்கு. இதை தான் நம்ம கேட்குறோம். உடனே அதில் புத்திசாலித்தனமாக அவர் தலைவரை காப்பாற்றி விடுறதுக்கு வேலை. அது தேட்டருக்கு பாதுகாப்பு அவங்க தான் கொடுத்துருக்கணும். அதான் அவங்க தான் அரசு தான் சரி செய்யணும். அரசு சரியாக இருக்குது நாங்கள் என்றைக்கு சொன்னோம்? எந்த அரசுமே சரியில்லைன்றது தானே பத்திரிகையாளரோட வாதம். போன வாட்டி ஒரு மாதிரி பேசிட்டு இப்போ நம்ம மாற்றியாக பேசுகிறோம். அன்றைக்கும் அரசாங்கத்து மீது விமர்சனம் சொன்னோம், இன்றைக்கும் அரசாங்கத்து மீது விமர்சனம் செய்கிறோம். கூட அரசாங்கத்தோடு சேர்ந்து பயணம் பண்ணது நீங்கள் சார். அன்றைக்கி மாஸ்டர் படத்துக்கு போய் நின்று பரவாயில்ல கரோனா இருந்தால் பரவாயில்ல பக்கத்தில் பக்கத்தில் கொடுங்க கல்லா கட்டணும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கி பர்மிஷன் வாங்கினீங்க. அப்புறம் ரெட் ஜெயிண்ட்டு சூப் ச சன் பிக்சர்ஸ் அந்த மாதிரி தெரியும் அவங்க திமுக பாரம்பரியத்துலேருந்து வராங்கன்னு. அன்றைக்கி நல்லா இனிக்க இனிக்க படம்லாம் பண்ணிவிட்டு நல்லா கல்லா கட்டி சம்பாதிச்சுட்டு இன்றைக்கி வந்து தீய சக்தி அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்க. அவங்க தீய சக்தி, அப்போ நீங்கள் தூய சக்தி. இதை நாங்கள் நம்பணும். நான் என்ன சொல்கிறேன்னா, சான்ஸு கிடைச்சவங்க சான்ஸு கிடைக்காதவங்க, சான்ஸு கிடைச்சவங்களாம் ஊழல்வாதி, சான்ஸு கிடைக்கிறவங்க கிடைக்காதவங்க ஊழல் பண்ணுற ஆசைப்படுற ஆசாமி. ஏன்னா நீங்கள் நீங்கள் இருக்கிற துறையிலே உங்களால் கருப்பு பணத்துக்கும், ஜெயக்குமார் கேட்டார் நேற்று கேள்வி, எவ்வளோ பிளாக் எவ்வளோ ஒயிட்டுன்னு. என் பதில் சொல்லுங்கள், பிளாக் அண்ட் ஒயிட்டா? இதுவரையிலும் தெரியுமா? இல்லை ஆடிட்டர் எவ்வளோ படத்துக்கெல்லாம் வாங்கினாரு இருக்கும்ல, எது போடுங்க பொது வழியில், எவ்வளோ சொத்து இருக்குது என்ன எது மக்களுக்கு சொல்லுங்க. எம்ஜிஆர் சொன்னார்ல, அப்துல் கலாம் போகும்போது கட்சியாக இந்த மூணு பொட்டி இருந்தது, ட்ரங்கு பொட்டி. அண்ணாவை பற்றி பேசுகிறீங்க, காமராஜர் பற்றி பேசுகிறீங்க, அவங்க அக்கௌண்ட்டில் பேலன்ஸில் என்னென்னது எல்லாம் தெரியுங்க. நீங்கள் நடிகராக இருந்தீங்கன்னா இதெல்லாம் யாரும் கேட்க போகிறதில்ல. கேட்டால் அது நீங்கள் பதில் சொல்ல வேண்டியதில்லை, உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்க. இப்போ அஃபிடாவிட் நீங்கள் தேர்தலில் நிற்கிறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அஃபிடாவிட்டில் இதெல்லாம் நீங்கள் சொல்லி தான் ஆகணும். எவ்வளோ சொத்து இருக்குது, அசைகிற சொத்து எவ்வளோ, அசையா சொத்து. நான் கேட்க வேண்டியதில்லை இனிமேல்ட்டு. கத்திரிக்காய் முத்தி இப்போ களத்திற்கு வந்தாகணும். அவர் பத்திரிகையாளர் சந்திக்கிறதோ, அவரோட சொத்து எவ்வளோ என்ன ஏது, அவரோட வசதி என்ன வாய்ப்பு என்ன எல்லாமே இப்போ வெளியில் வந்துடும். அதனால் அந்த விஷயத்தில் அரசியல் சாசனம் அதற்கு வழிவகை செய்திருக்கு. அதனால் பார்ப்போம். நன்றி சார்.